வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கோட்டாபயை போன்று நடந்து கொள்ளும் anura தீர்வு காண்பதில் தடுமாற்றம். தமிழ் மக்களின் மனநிலையை sajith புரிந்து கொண்டுள்ளார் சசிகுமார். தமிழ்நாட்டின் தனியார் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்து, ஆறு பேர் பலி. இருபது சட்டங்கள் தொடர்பில் மறுபரிசீலனை, நீதி அமைச்சர் அறிவிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். பாராளுமன்ற இணையதளத்தில் அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என்று குறிப்பிட்டமை குறித்த தகவல்களை உள்ளீடு செய்யும் பொழுது தவறு ஏற்பட்டதாக இலங்கை பாராளுமன்றம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான செய்திகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இலங்கை பாராளுமன்றம் இதனை தெரிவித்துள்ளது. அமைச்சர் பாராளுமன்றத்திற்கு வழங்கிய தகவல் பத்திரத்தில் கலாநிதி என்ற பட்டம் இடம்பெற்றிருக்கவில்லை எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி தவறினை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பாராளுமன்றம் தெரிவிக்கின்றது. இந்நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிற்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு இலங்கை பாராளுமன்றம் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துள்ளது. மேலும் பாராளுமன்றம் இணையதளத்தில் உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களையும் மீண்டும் சரிபார்த்து புதுப்பிக்கும் பணி தற்பொழுது நடந்து வருவதாக இலங்கை பாராளுமன்றம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது கோட்டாபய பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கேள்வி எழுப்பியுள்ளார். கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட போது எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்த அனுரகுமார திசாநாயக்க கடும் கண்டனங்களை முன்வைத்தார். ஆனால் இன்று அவரது ஆட்சியில் அதே பிரச்சனை ஏற்பட்டுள்ள போது அவரால் தீர்வை வழங்க முடியாமல் இருக்கின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே இதனை தெரிவித்துள்ளார்.
இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், சபாநாயகர் மீது மாத்திரமின்றி மேலும் சில அமைச்சர்களது பட்டங்கள் தொடர்பிலும் தற்பொழுது தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் இருந்ததை போன்று போலியான பட்டதாரிகள் தேசிய மக்கள் சக்தி அரசிலும் உள்ளனர். மக்களின் பாரிய ஆணையை பெற்றுக்கொள்ள கட்சி என்ற ரீதியில் நாட்டிற்கு பொறுப்பு கூற வேண்டிய கட்டுப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கு உண்டு. அரிசி ஆலை உரிமையாளர்களை அழைத்து ஜனாதிபதி anura குமார திசாநாயக்க பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடியிருந்த போதிலும் இன்னும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. கோட்டாபய ராஜபக்சவின் அதே நாடகத்தை அல்லவா இவரும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் மீண்டும் ஏமாற்றத்தை அடைந்துள்ளனரா? தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசை வலியுறுத்துகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் பாராளுமன்ற உறுப்பினராக மனோ கணேசன் நியமிக்கப்பட்டுள்ளமையானது தமிழ் மக்களுக்கு கிடைத்த வெற்றியாகும் என ஜனநாயக மக்கள் முன்னணியின் கம்பஹா மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம் சசிகுமார் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் உள்ளிட்டோருக்கு தேசிய பட்டியலில் இடம் கிடைத்துள்ளது. இதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கொழும்பு வாழ் மக்களுக்கு ஒரு தமிழரின் ஆதரவு அவசியமானது. இதற்கு பொருத்தமானவர் எமது தலைவர் மனோ கணேசன் மாத்திரமே. அவரின் உழைப்பு இன்றியமையாதது. அவருக்கான பாராளுமன்ற உறுப்புரிமை என்பது அவருக்கானது. அது பொது தேர்தலின் போது கிடைத்திருக்க வேண்டும். காலம் தாமதமானாலும் எதிர்க்கட்சி தலைவரின் முடிவு சரியானதாக அமைந்துள்ளது. இவரின் இந்த முடிவிற்கு எமது தலைவர் மனோ கணேசனுக்கு கம்பஹா மாவட்ட தமிழ் மக்கள் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் என்பவற்றை விரைவாக மறுசீரலனை செய்ய வேண்டும் என்று நம்புகின்றேன். அதற்கான பணிகளை ஆரம்பித்து விட்டோம். அதே போன்று பாராளுமன்றத்தில் சட்ட மூலங்களாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இருபது வரையான சட்டங்கள் தொடர்பில் மறுபரிசீலனை செய்யவும் திட்டமிட்டுள்ளோம் என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பில் அண்மையில் இடம்பெற்ற மாநாடொன்றின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முறையின் மீது நம்பிக்கையை கட்டியெழுப்புவது என்பது அரசாங்கம் என்ற அடிப்படையில் எங்களுக்கு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நிறுவனங்கள் மீது மீண்டும் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும். அது அவ்வளவு இலகுவான விடயமல்ல. இந்த நிறுவனங்கள் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கையை தற்பொழுது இல்லாமல் போயுள்ளது. அதில் மக்களின் தவறு எதுவும் இல்லை. எங்களால் முன்னெடுக்க உள்ள வேலை திட்டங்களினூடாக இந்த நிறுவனங்கள் மீதான நம்பிக்கையை கட்டியெழுப்பவே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். சட்டத்தை அமுல்படுத்தும் நிறுவனங்கள் மேலும் விரிவாக்கப்பட வேண்டும். அதே போன்று வெளிப்படை தன்மையும் இருக்க வேண்டும். நீதிக்காக மேலும் பல விடயங்களை தவிர்க்க வேண்டிய நிலைமையிலேயே நாங்கள் இருக்கின்றோம். சட்டங்களை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். அதே போன்று அவற்றை முறையாக பயன்படுத்த வேண்டும். இருந்த போதும் மக்கள் சக்தியில் என்ன அடிப்படையிலான மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாகும். அந்த மாற்றத்தினூடாக அநேகமாக விடயங்களை பார்க்கும் தன்மையில் மாற்றம் ஏற்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் என்பவற்றை விரைவாக மறுசீலனை செய்ய வேண்டும் என்று நம்புகின்றேன். ஆரம்பத்தில் இருந்து பணிகளை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு இல்லை. தற்போது வரையில் அநேகமான பணிகளை நிறைவு செய்து விட்டோம். அதே போன்று பாராளுமன்றத்தில் சட்ட மூலங்களாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இருபது வரையான சட்டங்கள் தொடர்பில் மறுபரிசீலனை செய்வோம். எங்களுக்கு மக்களின் பெரும்பான்மை விருப்பம் கிடைத்துள்ளது. அதற்காக நாங்கள் தன்னிச்சையான தீர்மானம் எடுப்போம் என்று கூறவில்லை. நாங்கள் எந்த தீர்மானம் எடுத்தாலும் சகலருடனும் கலந்துரையாடியதன் பின்னரே தீர்மானம் எடுப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒருவரின் தகுதி தராதரம் எதுவாக இருந்தாலும் தவறு செய்யும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊடக பிரதானிகளுடன் இன்று முற்பகல் இடம்பெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். இந்த சந்திப்பில் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக இந்த நாட்டு மக்கள் வெவ்வேறு அரசாங்கங்களை உருவாக்கியுள்ளனர், வெவ்வேறு அரசாங்கங்களை கவித்துள்ளனர். வரலாற்றில் முதன் முறையாக இந்நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இரண்டு சந்தர்ப்பங்களில் வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் பொருள் மற்றும் சாராம்சம் பற்றிய விரிவான வாசிப்பை இம்முறை நாங்கள் பெற்றுள்ளோம். தரமான மற்றும் நிலையான நாடு உருவாகும் என்ற நம்பிக்கையுடன் இந்நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தை உருவாக்கினர். அந்த தனித்துவமான நம்பிக்கைக்கு தீங்கு விளைவிக்க எங்கள் அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் நாட்டில் தவறு செய்யும் எவரையும் எக்காரணம் கொண்டும் பாதுகாக்க எமது அரசாங்கம் தயாரில்லை. நாட்டில் மட்டுமல்ல, எமது அரசாங்கத்திலும் எவரேனும் எந்த மட்டத்திலும் தவறு செய்தால் அந்த தவறிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டோம். சரியான நேரத்தில் இது தொடர்பாக சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம். ஏழு தசாப்தங்களாக ஏமாற்றப்பட்ட மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தி இந்த நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு தமது அரசாங்கம் நிபந்தனையற்ற அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஹர்சன பண்டார மற்றும் அரச ஊடக பிரதானிகள் பங்கு பெற்றுதலுடன் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது கலாநிதி பட்டம் தொடர்பான உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்து தனது கல்வி சான்றிதழ்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாலக கொடகேவா தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றிருந்தால் அதனை உறுதிப்படுத்த முடியும், அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. இது குறித்து பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது சபாநாயகர் அமைதியாக இருப்பது உகந்ததல்ல. நாடாளுமன்றத்தை கல்வி கற்ற சமூகத்தை கொண்டு நிரப்புமாறு இந்த அரசாங்கம் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்த போதிலும் அது மோசடியான முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உருவாகி உள்ளது என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொண்டு வரப்பட்ட எரிபொருள் கப்பல் ஒன்று எரிபொருட்களை இறக்காமலேயே திருப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருளை இறக்குமதி செய்த குறித்த நிறுவனத்திற்கு சொந்தமான எழுபது எரிபொருள் நிலையங்களுக்கும் அரசாங்கம் தலையீடு செய்து எரிபொருள் விநியோகம் செய்ய வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகம் செய்யப்படாவிட்டால் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எரிபொருள் விநியோக சங்கத்தின் செயலாளர் கபில நாபுடுன தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் ஆஸ்திரேலிய நிறுவனம் ஒன்றிற்கு நூற்றி ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் எழுபது நிறுவனங்கள் மட்டுமே வழங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கப்பல் திருப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆஸ்திரேலியா நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் நல்ல வருமானம் ஈட்டுபவை என கபில தெரிவித்துள்ளார். எரிபொருள் கப்பல் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட காரணத்தினால் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளது. உரிய முறையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளாத நிறுவனத்துடன் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் என தமது சங்கம் விநியோகஸ்தர்களை கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் பற்றி தெரிந்து கொள்ளாத சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சவுதி அரேபியா மற்றும் குவைத் போன்ற நாடுகளிடமிருந்து இரண்டு மாத கால கடன் அடிப்படையில் எரிபொருள் பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் இருந்த போதிலும் கடந்த அரசாங்கங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை என கபில மேலும் தெரிவித்துள்ளார். தொடர்வன உலகச் செய்திகள்.
தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு சிறுவன் உட்பட குறைந்தது ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளனர். தீ பரவிய நிலையில் ஆறு பேரும் மின்தூக்கியில் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் அவர்கள் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் மூச்சு திணறி இறந்தனர் என்று மருத்துவ சோதனையில் தெரிய வந்துள்ளது. மருத்துவமனையில் இருந்து சுமார் முப்பது உள்நோயாளிகளை வெளியேற்றிய பின்னரே இந்த ஆறு பேரும் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. பிரிட்டனில் பொருளாதாரம் கடந்த அக்டோபர் மாதத்தில் எதிர்பாராத விதமாக பூஜ்ஜியம் தசம் ஒன்று வீதத்தில் சுருங்கியுள்ளதாக அந்நாட்டு நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் தெரிவித்துள்ளார். கடந்த மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ பொருளாதார தரவு ஏமாற்றம் அளிப்பதாகவும் அதில் எதிர்பாராத அந்த நிலையை உருவாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தேசிய புள்ளி விவரங்களுக்கான அலுவலகம் சேவைத்துறை சமதளமாக இருப்பதாகவும் அதே நேரத்தில் உற்பத்தி மற்றும் கட்டுமான தொழில்களில் அக்டோபரில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சியே இதற்கு காரணம் என பிரிட்டனின் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மாத புள்ளி விவரங்கள் ஏமாற்றம் அளிக்கும் அதே வேளையில் நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கான கொள்கைகளை நாங்கள் அமைத்துள்ளோம் என்று ரீவ்ஸ் தெரிவித்துள்ளார். ரீவ்ஸின் அறிவிப்புக்காக காத்திருக்கும் வாடிக்கையாளர்களால் விற்று முதல் பாதிக்கப்பட்டுள்ளதாக சில நிறுவனங்கள் கூறும் பொழுது பட்ஜெட் தாக்கத்திற்கு கலப்பு நிகழ்வு ஆதாரங்கள் இருப்பதாக ஒரு ஓ என் எஸ் புள்ளியியல் நிபுணர் கூறியுள்ளார். மற்றவர்கள் செயற்பாட்டை முன்னெடுத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அதன் வருடாந்த வளர்ச்சி ஒரு வீதத்தால் குறைந்துள்ள போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒன்று தசம் ஐந்து வீதத்தினால் மேலதிகமாக பொருளாதாரம் வளர்ச்சியடையும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. மொராக்கோ, ஸ்பெயின், போர்த்துகல் ஆகியன இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு உலக கிண்ண உதைப்பந்தாட்ட போட்டியை கூட்டாக நடத்தும் என்று உறுதிப்படுத்தப்பட்டது. நூற்றாண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் அர்ஜென்டினா, உருகுவே, பரகுவே ஆகிய நாடுகளில் முதல் மூன்று போட்டிகள் நடைபெறும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. உருகுவேயில் முதலாவது உலக கிண்ண போட்டி நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் அர்ஜென்டினாவும் உருகுவேயும் விளையாடின. உலக கிண்ண போட்டியில் நூற்றாண்டை குறிக்கும் இந்த மூன்று நாடுகளும் போட்டிகளை நடத்த ஆர்வம் காட்டியுள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.